பொதுமக்களுக்கு வணக்கம். கண்டென்ட் உள்ள, அதாவது வந்து கருத்துக்கள் உள்ள முதலாவது வீடியோ. முதலாவது பொதுமக்கள் வந்து எங்களுடைய இரத்த சொந்தங்கள், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் வெளிநாட்டிலே எனக்காக ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். அவர்களுக்கு மிக முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய முக்கியமான வீடியோ இது. அதாவது எங்களுடைய தமிழ் சமுதாயம், வெளிநாட்டில் வாழ்கின்ற எங்களுடைய தமிழ் உறவுகள் மூன்று வகையான இயக்கங்களால் இவர்கள் பிரித்தாளப்படுகிறார்கள். தமிழ் அமைப்புகளே எங்களுடைய தலைவர் காட்டிலே கலந்ததன் பிறகு 2009ஆம் ஆண்டு மே மாதம் காட்டிலே கலந்ததன் பிறகு இவர்கள் ஒரு சிறு சிறு குழுவாக மூன்று குழுக்களாக இப்போது இயங்குகிறார்கள். அதில் முக்கியமான குழு என்றது துவாரகா அணி எனப்படுகின்ற ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து நினைக்கிறேன், நோர்வே, சுவிட்சர்லாந்திலிருந்து இயக்கப்படுகின்ற துவாரகா இருக்கிறார் என்கின்ற குழு. இன்னும் அதனுடைய பொறுப்பாளர் சந்திர மௌலீசன் எனப்படுவார்கள். அவருடைய என்னுடைய இன்பத்தமிழ் வானொலி மூலமாக அவர்களுடைய செயற்பாடுகள் நடக்கின்றது. இரண்டாவது வந்து துவாரகா இல்லை என சொல்லுகின்ற இரண்டாவது குழு, அது இரண்டாவது குழுவாக இருக்கிறது. மூன்றாவது குழு நாம் தமிழர் கட்சியுடன் இணைந்து சீமானை பலப்படுத்தி, சீமான் அவர்கள் எங்களுடைய தென்னிந்தியாவிலே சீமான் எனப்படுகிறவர் எங்களுடைய தலைவருடைய கொடியை கூட பாவித்து அவர்கள் இயக்கி அவங்களுடைய தமிழரை அவர்கள் உயிரோடு வைத்திருக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி கதைப்போம். இந்த மூன்று குழுக்களாலும் மட்டும்தான் எங்களுடைய தமிழ் சமுதாயம், புலம்பெயர்ந்த தமிழ் சமுதாயம் இயக்கப்படுகின்றது. அந்த குழுக்களில் நான் சந்திரமௌலீசன் உட்பட்டவர்களுடைய கைகளால் இயக்கப்படுகிறேனா, அல்லது எனக்கு ஆதரவு தருபவர்கள் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்களா, அல்லது எனக்கு ஆதரவு தருபவர்கள் துவாரகா இல்லை என்று சொல்லுகின்றவர்களா என்பது சம்பந்தமாக தொடர்ச்சியாக வீடியோவை வெளியிடுவதாக இருக்கிறேன். என்னுடைய தொடர்ச்சியான வீடியோவை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் என்னுடைய தளத்திற்கு வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி, என்னுடைய தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கின்ற பெல் பட்டனை அமர்த்துமாறு, அதன் மூலம் நான் வெளியிடும் ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவ்வாறான வீடியோக்கள் நான் வெளியிடுகின்ற போது அதற்குரிய கருத்துக்களை நீங்கள் பார்க்கலாம். அது பொது வழியில் உள்ள கருத்துக்கள் என்பதால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் கூட நீங்கள் தெரிவிக்கலாம். நாங்கள் அந்த ஊடகத்தில் இணைந்து கொள்வோம். எங்களுடைய போராட்டத்தை சிதைப்பதற்கு வெளிக்கிட்ட இந்த யூடியூப் என்கின்ற ஒரு சில விஷமிகளால், அதாவது தமிழ் தலைமைகளால் இயக்கப்படுகின்ற ஒரு சில விஷமிகளால் செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியை யூடியூப் தளத்தினால் ஊடாகவே நான் உடைத்து காட்டுகிறேன். நன்றி, வணக்கம். இப்படி.